ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வரலட்சுமி நோன்பு வந்துடுச்சு. அதாவது முன் தினத்திலிருந்து வரலட்சுமி நோன்பு மறு தினம் வரைக்கும் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். முன் தினம் வந்து சரி பூஜை ரூமில் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வெட்னஸ்டே அன்னைக்கு நான் வந்து புதன்கிழமை அன்னைக்கு நான் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சேன். இந்த வீடியோ வந்து நான் தனியாக பூஜை ரூம் டூர் தனியாக வந்து நான் போடுறேன். ஏன்னா வந்து இது நம்ம எல்லாமே காட்டினோம்னா இது கூட வந்து ரொம்ப லாங் வீடியோவாக ஆயிடும். அதனால நான் முக்கியமான விஷயம் மட்டும் காமிக்கிறேன். நிறைய வந்து சாமி துணிங்க நிறைய இருந்ததுங்க, அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். பூஜை ரூம்லேயே எனக்கு வந்து ஷவர் மாதிரி ஒன்று வச்சு கொடு கொடுக்க சொல்லியிருந்தேன். அதாவது வந்து கிச்சனுக்கு எப்படி நம்ம யூஸ் பண்ணுவோம் அதே மாதிரி தான் ட்ரா எல்லாமே இருக்கும். கிச்சனில் நம்ம எல்லாம் ஸ்டோர் சாமான்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நான் வந்து பூஜை ரூமுக்கும் எனக்கு வச்சு கொடுக்க சொன்னேன் என் பையன்கிட்ட. பரதநாட்டியம்னா ரொம்ப பிடிக்குங்க. ஆசை ஆசையாக என் பொண்ணை சேர்த்து விட்டேன். அவங்க என்ன ஒரு வருஷம்தான் போனாங்க, வயிறு வலிக்குதுமா என்னால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு நின்றுட்டாங்க. அவங்க ஞாபகமாக இந்த சலங்கை அப்படியே இருக்குது. பேத்தி பிறப்பாங்கன்னு பார்த்தேன். பூஜை ரூம்லேயே தண்ணி வந்து ஷவர் மாதிரி வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப யூஸுங்க. உங்களுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. புதன்கிழமை அந்த வேலை முடிஞ்சுதுங்களா, அதே அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் அஞ்சரை மணிக்கு எழுந்துட்டோம். எழுந்து நான் குளிச்சுட்டு நான் வர்றதுக்குள்ள மணி ஆறரை ஆயிடுச்சு. அதுக்குள்ள மருமக வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியவங்களுக்கு விளக்கு ஏற்றிட்டு மணி பாருங்க ஆறரை ஆயிடுச்சு. அஞ்சரை மணிக்கெல்லாம் எழுந்துட்டேன். எப்பவுமே மருமகளை வந்து காலையில் எழுந்தோடனே விளக்கு ஏற்றிட்டு தான் மறு வேலை பார்க்கணும்னு சொல்லி வச்சுருக்கேன். வெளியில் இருக்கிற பிள்ளையாருக்கு வந்து பூவெல்லாம் ரெடியாக வச்சுருப்பாங்க. ஒரு தீபார்த்தனையை வந்து பண்ணிட்டு சூரிய நமஸ்காரம் ஒன்று பண்ணிட்டு வாசப்படிக்கு ஒரு ஒரு பெரிய கும்பிடு ஒன்று போட்டுட்டு பிள்ளையார்கிட்ட இன்னைய பொழுது நல்லபடியாக இருக்கணும், மன சந்தோஷம் மன அமைதி இருக்கணும்னு தினமும் வேண்டிப்பேன். அன்னைய பொழுதை இந்த மாதிரி தான் தினமும் ஆரம்பிப்பேன். வாசப்படியிலும் ஒரு ஒரு கையெடுத்து கும்பிட்டுட்டு எப்பவுமே ஏதாவது ஃபெஸ்டிவல் வந்ததுன்னா குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாரையும் வேண்டிப்பேன். அம்மா உடம்புல நல்லா சக்தி கொடு, ஸ்ட்ரென்த்து கொடு, வேலை செய்யறதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. புதன்கிழமையே நானும் எங்கள் மருமகளும் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பொருள்லாம் வாங்கிட்டு வந்தோங்க. என் பையனுக்கு ரொம்ப பிஸி, அவர் ஃபோன் வந்தது வந்தபடியே இருக்குது, நைட்டெல்லாம் தூக்கம் கிடையாது. அதனால சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டு பூ மட்டும் வாங்கிட்டு வந்து வைக்க சொன்னோம் பையன்கிட்ட. அப்பப்போ நம்ம பூஜை பொருளெல்லாம் வாங்க வேண்டியது சில விஷயங்கள்லாம் மறந்து மறந்து போவோம், அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பூஜை ரூமில் வந்து நம்ம வந்து எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிட்டு விநாயகருக்கு வந்து ஒரு எண்ணெய் வந்து ஊற்றி நான் வந்து விநாயகருக்கு வந்து எண்ணெய் அபிஷேகம் பண்ணி அவரை ஊற வச்சுட்டு நான் போய் பூஜை சாமாவை வந்து தொலைக்கிறதுக்கு நாங்கள் போயிடுவோம். அதுக்குள்ளே நான் மரு மருமக கிட்ட சொல்லிட்டேன், நீ கடகடன்னு ஒரு சிம்பிளாக ஒரு சமையல் பண்ணிடு. ஏன்னா குழந்தைய ஏழரை மணிக்கெலாம் ஸ்கூல் ஆட்டோ வந்துருங்க. ஏழு ஏழே அதாவது எட்டு மணிக்கு வந்துடும். அதனால் அவனுடைய வேலையை நீ அதுக்குள்ளே நீ பாரு, நான் அதுக்குள்ளே இந்த பூஜை வேலையெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன். வந்துட்டோன்னே அவனை கிளப்பி அமிச்சோன்னே ரெண்டு பேரும் நின்றுடுவோம். நாங்கள் பூஜை ரூமில் நின்றுட்டோம்னா விறு விறுவிறுன்னு செஞ்சுடுவோம். சின்னவரை எடுத்துன்னு போயிட்டு அவங்க அம்மா வீட்டில் கொஞ்சம் விட சொல்லிட்டேன். ஏன்னா அவர் ரொம்ப தொல்லை பண்ணுவார், பூஜை சாமான் தொலைக்கிற விடவே மாட்டார் எங்களை. நைட்டும் அவன் தூங்க மாட்டான், அவன் பக்கத்துலேயே படுத்துக்கணும். பூஜை சாமான் ஒரு வழியாக தொலைக்கியாச்சுங்க. எட்டே முக்காவுக்கு முடிஞ்சுது. ஏழரை ஏழு மணிக்கு ஆரம்பித்தேன், எட்டே முக்காவுக்கு முடிஞ்சு பிள்ளையார் பூஜைலாம் பண்ணி எல்லாருக்குமே வந்து துணியெல்லாம் போட்டு பூ பூலாம் வச்சு தீப ஆராதனை பண்ணேங்க. மணி பத்தரை ஆயிடுச்சு. அது வரைக்கும் சமையலும் முடிஞ்சுது. மேல் வேலையும் வந்து செஞ்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இதோட வந்து நம்ம வந்து முன்தினம் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். மறுநாள் தான் வந்து காலையில் நாங்கள் வந்து அம்மாவை வந்து எடுப்போம். மகாலட்சுமி தாயாரை வந்து பீரோலேருந்து காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்து அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் மா சாயந்தரம் தான் வந்து கலசம் நிறுத்துவோம். நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருப்போம். புதன்கிழமை நம்ம ஃப்ரீயாக இருக்கிறோமே, வேலை முடிஞ்சிச்சு பதினோரு மணிக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு ப்ளவுஸ் பிட்டு, அம்மனுக்கு பாவாடை, கொஞ்சம் பூஜை பொருள் எல்லாமே வாங்கின்னு வந்து ரெடியாக இருக்குதுங்க. கலசுக்கு கலசத்துக்கு தேவையான பூஜை சாமாவும் நாங்கள் அந்த புதன்கிழமை சாயந்தரம் தொலைக்கி ரெடி பண்ணி வச்சிட்டோம். அடுத்த வீடியோ வரலட்சுமி நோன்பை பற்றி பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.